வணக்கம், இது Anbudan Nigitha சேனல். நாங்கள் வந்து லாஸ்ட் மந்த்து வந்து கோயம்புத்தூர் போயிருந்தோம். அங்கே மருதமலையை சுற்றி பார்த்தோம். அதை ஒரு விலாகாக தான் எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் மருதமலை அப்படின்னு போட்டிருந்துச்சு. வந்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டேன். நான் கோயம்புத்தூருக்கே புதுசாக வந்திருக்கேன். அதனால் மருதமலை ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மருதமலையை சுற்றி பார்த்ததில் வந்து மருதமலை வந்துட்டு படி வந்து 800 படின்னாங்க. நடுவில் நடுவில் இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடம்லாம் இருந்துச்சு. அதுதான் அது இல்லாமல் 800 படிங்கன்னே தெரியல ஏறுறதுக்கு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. போகிற வழியில் பிள்ளையார் கோயில் இருந்துச்சு. அங்கே நாங்கள் எடுக்கலை, அங்கே எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் அப்புறம் நடுவழியில் இடும்பன் சாமி இருந்துச்சு. மேலே தான் வந்து சுப்பிரமணிய சாமி. அந்த சுப்பிரமணிய சாமி எடுக்கலை, அந்த கோயிலுக்கு போகிற வழியோடு நிறுத்திக்கிட்டோம். வந்து அதுதான். பொதுவாக நான் வந்து மலை கோயிலுக்கு ரொம்ப விருப்பத்தோடு போவேன். அங்கே போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் மாதம் மாதம் ஒரு மலை கோயில் போயிடுவேன் எப்படியாவது. ஆனால் இந்த கோவிட் வந்ததுக்கப்புறம் எங்கேயுமே போக முடியல, அப்படியே டச்சு விட்டு போச்சு. திரும்ப போகணும். அதனால் இந்த என்னோடய கணவர் வந்து நடந்துருவியா வந்துடுவியா அப்படின்னு கேட்டுகிட்டே தான் ஏறினார். அப்படி ஏறிட்டோம். இதெல்லாம் தான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடம். நல்லா இருந்துச்சு இதுவும். இது மாதிரி 9 இடம் இருந்துச்சு. 9 தான் நினைக்கிறேன், 9 இருந்துச்சு. நல்லா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே ஏறி மேலே போயிட்டோம். மேலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் வந்து இப்போ திரும்பவும் அந்த மலை கோயிலுக்கெல்லாம் போனேன்னா மலை ஏறுறது பார்க்குறது அதுதான் ரொம்ப லைக் பண்ணுவேன். சாமி பார்க்குற சாமி வந்து நம்ம மனசில் தான். அதனால் சாமி கும்பிட மாட்டேன்னு இல்லை, சாமி கும்பிடுவேன். இதோ பஸ்ஸு வந்து ரிட்டர்ன் போகுது பாருங்கள், நல்லா அழகாக இருந்துச்சு. ஒரு திரும்ப வரும்போது பஸ்ஸில் தான் வந்தோம். ஏன்னா வந்து என் கணவர் வந்து நைட்டு தான் ட்ராவல் பண்ணியிருக்கோம், திரும்ப ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகணும், அதனால் வேணாம் ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்ட்டாரு. அதனால் பஸ்ஸில் வந்தோம். மற்றபடி இந்த கோயம்புத்தூர் போனது, இந்த மலை, இந்த பசுமையாக இருந்தது. அது இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வெதரும் நல்லா சப்போர்ட் பண்ணுச்சு எங்களுக்கு. அது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் நினச்சோம் கொஞ்சம் ரொம்ப கம்மியான பேர் தான் படி ஏறினோம். அதனால் நினச்சோம் சரி மேலே கூட்டமே இல்லை, காலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். சாட்டர்டே தான் அன்றைக்கி, அதனால் ஒன்றும் ரஷ் எதுவும் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு மேலே போனால் பயங்கர ரஷ்ஷு. அப்போ தான் பார்த்தா சைடில் வந்து காரு பஸ்ஸெல்லாம் வந்தது. கார் வந்து அவ்வளோ கார் நின்றுச்சு அன்றைக்கி வந்து.
வந்து அதனால் ரொம்ப ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் திரும்ப வரும்போது பஸ்ஸில் தான் வந்தோம். அதுவும் ஒரு வகையாக நல்லா இருந்துச்சு. ஆனால் நான் வந்து இறங்கி நடக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அவர் தான் இல்லை வேண்டாம் அப்படின்னாரு. சரின்ட்டு அப்படியே வந்தோம். மொத்தத்தில் மருதமலை பயணம் சிறப்பாக முடிஞ்சிச்சு.